வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு வந்து இப்போ பாண்டிச்சேரியில் நடந்துகிட்ருக்கு. பாண்டிச்சேரியில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க. படப்பிடிப்பு முடிஞ்சு தலைவர் காரில் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ரசிகர்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக கூடிட்டாங்க. ரசிகர்களுக்காக தலைவர் வந்து வணக்கம் சொல்லி கையசைச்சு ரசிகர்களை உற்சாகப்படுத்தியிருக்காங்க. ரசிகர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கூச்சலிட்டாங்க. அதுலேயும் ஒரு சில பெண்கள் வந்து தலைவா இங்கே பாருங்கள் தலைவா, இங்கே பாருங்கள் தலைவா அப்படின்ட்டு ரொம்பவே கத்திட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவில் அது கேட்குது. தலைவர் அவங்களையும் திரும்பி பார்த்து வணக்கம் சொல்லிட்டு அதன் பிறகு கிளம்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள்.
இப்பதான் ரஜினிகாந்த்.
தலைவா இங்க பார் தலைவா, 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 தலைவா இங்க பாருங்க. தலைவா.
இப்பதான் ரஜினிகாந்த்.
தலைவா இங்க பார் தலைவா, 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 தலைவா இங்க பாருங்க. தலைவா.
இப்பதான் ரஜினிகாந்த்.
தலைவா இங்க பார் தலைவா, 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 தலைவா இங்க பாருங்க. தலைவா.